ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க விளக்கு ஸ்டாண்டு தான் பார்க்க போகிறோம். தூக்கி எறிகிற வளையலையும் அந்த ஜாம் டப்பாவோட மூடியும் வச்சு ஒரு அழகான கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம். இது நிறைய ஆன்லைனில் நான் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது விளக்கு ஸ்டாண்டு தான். கார்த்திகை மாதம்னால நிறைய அந்த கார்த்திகை விளக்கு சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஆன்லைனில் தான் நானும் பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக வீட்லேயே நம்ம செய்யலாம். ஒரு 3 பேங்கிள் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கண்ணாடி வளையலும் எடுத்துக்கலாம், மெட்டல் வளையலும் எடுத்துக்கலாம். எது இருக்கோ அந்த 3 வளையல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த ஒவ்வொரு வளையலையும் ரெண்டு ரெண்டாக சேர்த்து ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த 3 வளையலையுமே நம்ம அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணிடணும். ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இது இப்போ ஆன்லைனில் இந்த ஸ்டாண்டோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 124 ருபீஸ் போட்டிருந்துச்சு ஒரு பீஸ்க்கு. இதே இது டபுளாக வாங்கும்போது அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா போய்கிட்டே இருக்கும். இதை நம்ம வீட்லேயே அழகாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். ரெண்டே பொருள் தான். இது வந்து ரெண்டு விதமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தலையில வச்சு ஸ்டாண்டு மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வச்சும் வச்சுக்கலாம். இது எப்படி நம்ம வசதிக்கு தேவையோ அது மாதிரி வச்சுக்கலாம். இது எதுக்காக இந்த ஸ்டாண்ட் நம்ம செய்கிறோன்னா, கொஞ்சம் உயரமாகவும் இருக்கும். நம்ம செய்யக்கூடிய விளக்கோட பவர் வந்து கொஞ்சம் உயரமாக வைக்கும்போது நல்லா வெளிச்சம் வந்து நல்லா பரவி கிடைக்கும். அதோட இந்த மாதிரி ஒரு மூடியில் வைக்கும்போது எண்ணெய் வந்து கீழே விழுகாது. கசியும்ல, அந்த கசிகிற எண்ணெய் வந்து கீழே விழுகாது. ஸோ அதுக்காக இந்த ஸ்டாண்ட் வந்து நிறைய இப்போ வந்து சேல்ஸ் ஆகுது. இது நம்ம வீட்டிலேயே செய்யலாம், அதை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஆசையாக இருக்கும், நம்மளே செஞ்சது அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தோணுன விஷயங்களை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.